Friends, good morning. தினம் ஒரு தகவல். ஆனால் இன்னைக்கு தகவல் கிடையாது, ஒரு சின்ன கதை. முழு பூசணிக்காயை சோத்துல மறைச்ச கதை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நிறைய பேர் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கூட சொல்லியிருப்பாங்க. அந்த கதையை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு வாய்ப்பு இருக்குது. பட் சிலருக்கு தெரியாமல் இருக்கலாம். யாருக்கெல்லாம் தெரியல அவங்க இந்த வீடியோவை முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. முழு பூசணிக்காயை சோத்துல மறைச்ச கதை அப்படிங்கிறது, பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த ரெண்டுக்குமே இது ஈக்குவலாக பொருந்தும். அந்த மாதிரியான ஒரு சின்ன குட்டி கதை, பட் அர்த்தமுள்ள கதையை தான் நான் இப்போ உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதாவது ஒரு ஊரில் வந்து மிகப்பெரிய செல்வந்தர். அவர் வந்து வீட்டுக்கு யார் என்ன கேட்டு வந்தாலும் இல்லை என்று சொல்லவே மாட்டார். அவரால் முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு, ஏழை எளியவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல மனப்பான்மை உள்ள ஒரு நல்ல மனிதர். அந்த மனிதர் என்ன பண்ணுறாருன்னா, எல்லாதான் நிறைய நல்ல குணங்கள் இருந்தாலும் கடவுள் ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஒயிட் ஷீட்டாக இருந்தாலும் ஒரு சின்ன பிளாக் மார்க் வச்சிருப்பாருன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அது மாதிரி அவருக்கும் ஒரு சின்ன ஒரு சிறிய குறை ஒன்று வச்சிருக்காரு. அது என்ன குறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் கண்ணுக்கு வந்து பார்க்கறதுக்கு அழகாக இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருளோ ஏதோ கவரும் விதமாக இருந்துச்சுன்னா அதை வந்து அவர் திருடிடுவார். ஸோ அது அவருடைய பழக்கம். அந்த மாதிரி ஒரு விஷயம் அவர்கிட்ட இருந்திருக்கு. அப்போ ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவர் தோட்டத்து வழியில போய்கிட்டு இருக்காரு. போகும்போது பார்க்கறதுக்கு கண்ணுக்கு அழகா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சூப்பரான ஒரு பூசணிக்காய் வந்து இருந்திருக்கு. அதை பார்த்தனும் அவருக்கு ஆசை, ஆஹா எவ்வளோ அழகான பூசணிக்காய், இதை எப்படியாவது திருடிடணும் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு தோணியிருக்கு. உடனே டக்குன்னு சடனாக என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் வந்து அந்த பூசணிக்காயை தன்னுடைய வேட்டியை கலட்டி அந்த பூசணிக்காயை திருடியிருக்காரு, யாருக்கும் தெரியாத மாதிரி. அப்போ அங்கேருந்து தூரத்துலேருந்து பார்த்தா யாரோ ஒருத்தன் திருடுறா அப்படின்னு சொல்லிட்டு கத்திருக்காரு. ஐயோ என்னோட பூசணிக்காய் திருடிட்டு போறான்னு சொல்லவும், ஆனால் தோட்டமே அவருடையது தான். பட் இருந்தாலும் அவர் தெரியாமல் அதை எடுத்ததுனால திருடிட்டு போறான்னு சொல்லிட்டு அங்கேருந்து வேலையாட்கள் எல்லாமே அவர் வந்து துரத்த ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேர் பக்கத்தில் பக்கத்தில் அப்படி இருப்பாங்களே, கிராமம் அப்படிங்கிறதுனால ஒருத்தருக்கு ஒரு பிரச்சனைனா எல்லாரும் ஒன்று சேர்ந்து வருவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து எல்லாருமே வந்து துரத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இவர் குடு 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 குடுன்னு ஓடி இருக்காரு. வேகமாக ஓடி தன்னுடைய வீட்டுக்கு பின்புறமாக உள்ள போய் தன்னுடைய மனைவி கிட்ட அந்த பூசணிக்காயை கொடுத்து ஒரு 50 பேருக்கு வந்து உடனே சாப்பாடு வந்து ஒரு அரை மணி நேரத்தில் நீங்கள் ரெடி பண்ணணும்னு சொல்லிட்டு கட்டளையிட்டுறாரு. அங்கே அவங்க வீட்டில் பண்ணையார் வீட்டிலே, ஸோ அப்போ வேலைக்காரங்க நிறைய இருப்பாங்க. டக்கு டக்குன்னு எல்லாரும் சாப்பாடுலாம் செஞ்சு வச்சுட்டு இருக்காங்க. அப்போ திடீர்னு வந்து இந்த மக்கள் எல்லாம் அவர் வீட்டு முன்னாடி வந்துட்டு அந்த வழியாக தேடி போகுது. இவர் யதார்த்தமாக வர மாதிரி வீட்டுக்குள்ளேருந்து வந்து, என்னப்பா எல்லாரும் இங்கே வேலை பார்க்காம இங்கே வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு. இல்லைங்க ஐயா, என்னுடைய தோட்டத்தில் ஒருத்தன் பூசணிக்காயை திருடிட்டு போயிட்டான், அவனை துரத்திட்டே வந்தோம், இந்த வழியாக போன மாதிரி தான் இருந்துச்சு, ஆனால் கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள காணா போயிட்டான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னோன்னே ஐயோ அப்படியா, சரி வாங்க எல்லாரும் பசியோட வந்திருப்பீங்க சாப்பிடுங்கன்னு சொல்லவும் எல்லாம் வீட்டுக்குள்ளே போய் நல்லா வயிறார பசியார சாப்பிட்டுருக்காங்க. சாப்பிட்டு முடிச்ச உடனேவும் சரிங்கப்பா எல்லாரும் போயிட்டு வாங்கன்னு சொல்லவும் வயிறு நிறைஞ்சோடனே அவங்க எதற்காக வந்தாங்க அப்படிங்கிற விஷயத்தையே மறந்துட்டாங்க. அவர் கேட்குறாரு, எதுக்காகப்பா வந்தீங்கன்னு திருப்பி அந்த வார்த்தையை கேட்டப்ப, ஆமா எதுக்கு வந்தோம் ஏன் வந்தோம்னு சொல்லி ஒருத்தருக்கு ஒருத்தர் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் சொல்றது, முழு பூசணிக்காயை அவர் கொண்டு வந்து அந்த பூசணிக்காயை வச்சு தான் சாம்பார் வச்சு பச்சடி பண்ணி இது பண்ணியிருக்காரு. ஆனால் அதையே அவங்க மறந்து ருசிச்சு சாப்பிட்டுட்டு ஏன் வந்தோம் அப்படிங்கிற விஷயங்களையும் மறந்துட்டு அவங்க போயிருக்காங்க. இதைத்தான் முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிறது அப்படின்ற விஷயத்த சொல்லுவாங்க.